துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு, எப்படி இருக்க போகுது மேம்?
துலா ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பயிற்சியுமே, அதாவது இப்போ நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணு நடந்துச்சு பார்த்தீங்களா? சனி பயிற்சி நடந்துச்சு, குரு பயிற்சி நடந்துச்சு, ராகு கேது பயிற்சி நடந்துச்சு.
ஆமா, குரு பெயர்ச்சி, ராகு கேது.
இது மூணுமே ஃபஸ்ட்டு சூப்பர் டூப்பராக இருக்குது ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாமுக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். துலாமுக்கு சனி பகவான் மீனத்தில் ஆறாம் பாவத்தில் போய் உட்காந்துருக்கான். அப்போ இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரோக சனி அப்படிம்பாங்க. எல்லா துலா ராசி அன்பர்களுக்கும் ஆல்மோஸ்ட் பெரும்பாலும் சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால் மட்டும் போதுமானது. சனியும் அங்கே மட்டமாக இருந்தால் இந்த இந்த பலன்கள் அப்படின்றது குறையும். ஏன்னாம்மா கோச்சார பலன் ஃபிஃப்டி பர்சன்ட், சுய ஜாதகம் ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லைங்களா? அப்போ ரோக சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா பெரும்பாலான துளாராசி அன்பர்களுக்கு கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விமோச்சனம், மறைமுக எதிரிகளாக இருந்தாலும் அவங்க மண்டியிடக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருஷம். இப்போ இவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்போது இதெல்லாம் நடக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே இவர் வந்து பாருங்கள் lord of four and five, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் சனிதான் அதிபன், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் சனிதான் அதிபன் இந்த துளாராசி அன்பர்களுக்கு. அப்போ இந்த சுக தாயார் ஸ்தானம் இப்போ ஒரு துளாராசி அன்பர்கள் வச்சுக்கோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மா எனக்கு இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து தோசை கேட்டால் கடைசி வாய் வைக்கும்போது தான் ஸ்டவ்லேருந்து தோசைக்கல்லேருந்து தோசை கொண்டு வந்து கொடுப்பாங்க. மனைவின்னு வந்த பின்னாடி எங்கள் அம்மா மாறிட்டாங்க. ஏன்னா எங்கள் மனைவி மேலேயும் பிரச்சனை இருக்குது, எங்கள் அம்மா மேலேயும் பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி இப்போ திருப்பி எங்கள் அம்மா பழையபடி இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஆசைப்படுறேன். இது நாலாம் பாவம் குறித்த ஆசை. இந்த மாதிரி அம்மா சார்ந்து எத்தனையோ ஆசை இருக்குது.